இப்ப தனி தமிழ்நாடு வேணும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வருவாங்களா? வருவாங்க. ஃப்ரீ செக்ஸ்ன்னு ஒரு டாபிக் வச்சிருந்தோம்னா அதுக்கு அந்த குரூப்புக்கு வருமா ஒரு ஐம்பதாயிரம் பேரு, அவங்களும் வருவாங்க கண்டிப்பா. சோ ஒரு இஷ்யூக்கு வந்து தெருவுல வர்றதுதான் வந்து பீப்புள் சென்டிமெண்ட் பிரதிபலிக்கிறதுன்னு சொல்றது I will not accept. இந்த நாடு ரூல் ஆஃப் லா, இந்த நாட்டுல ரூல் ஆஃப் லா அதுதான் எல்லாத்த விடையும் முக்கியம். சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் நடக்கணும்.
சரி, இந்த விஷயத்துல மத்திய அரசுடைய செயல்பாடு வந்து சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மத்திய அரசோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அவங்க இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறுல நோட்டிபிகேஷன் விட்டது தப்புங்கிறது தான் என்னோட இது. அதுக்கப்புறம் அவங்க ஒண்ணும் பண்ணல, அதனால வெயிட் அண்ட் வாட்ச்.
அதே சமயம் இதற்கு ஆதரவா போராடும் அமைப்புகள் இந்த மாடை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள், பெர்ஃபார்மிங் அனிமல்ஸ், இந்த லிஸ்ட்ல வந்து சேர்த்ததே தவறு.
எஸ்,
ஏனெனில் இந்த மாட்டை வைத்து தாங்கள் ஒன்றும் பணம் சம்பாதிப்பதில்லை, வித்தை காட்டுவதில்லை. அப்படி இருக்கும்போது இதுல சேர்த்ததே தப்பு அப்படின்னு குறிப்பிட்டுறாங்க.
அவங்க என்ன வேணா சொல்லட்டும் சார். இன்னைக்கு ஆந்திர பிரதேஷ்ல அந்த சேவல் சண்டைக்கு பெட்டிங் நடக்கிறதுன்னு வந்திருக்கு. Jallikattu ல பெட்டிங் நடக்கிறது. இது கண்டிப்பா இது எக்ஸிபிஷன் இல்லைன்னா என்னது? இது கண்டிப்பா எக்ஸிபிஷன் தான். எண்ணூறு மாடு தொள்ளாயிரம் மாடை வச்சு ஒரு இதுல ஓட விட்டு அதுல லைனில் நிக்க வச்சு ஓட்டுறது it is an exhibition. அது எப்படி பர்ஃபார்மிங் அனிமல்ஸ் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க அவங்க
அதே சமயம் இதை வைத்து அவர்கள் ஒன்றும் பணம் சம்பாதிப்பதில்லையே.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு நான் சொல்றேன் சார். அவங்க சம்பாதிக்கிறது இல்லைங்கிறதுக்கும் ப்ரூஃப் இல்ல, அவங்க சம்பாதிக்கிறாங்கிறதுக்கும் எங்கிட்ட ப்ரூஃப் கிடையாது. ஆனா பெட்டிங் நடக்கிறதுங்கிறது மாத்திரம் அது வெட்ட வெளிச்சமா இன்னைக்கு வந்திருக்கு இல்ல?
இல்ல, பெட்டிங் நடக்குது அப்படின்னா கிரிக்கெட் போட்டிகள் போன்ற பல விஷயத்துக்கும் இந்த நாட்டுல பெட்டிங் நடக்குது, எல்லாவற்றையும் தடை செய்ய முடியாது.
எக்ஸாக்ட்லி. கிரிக்கெட்ல வந்து இல்ல இல்ல கிரிக்கெட்ல விளையாடுறது ரெண்டு தரப்பும் மனிதர்கள், ரெண்டு பேரும் தெரிஞ்சுன்னு விளையாடுறாங்க. இந்த இடத்துல அந்த வந்து காளைகள் கேட்கலையே என்ன வச்சுன்னு விளையாடுன்னுட்டு காளையோட பெர்மிஷன் இருக்கா எனக்கு? மனிதர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுட்டு விளையாடுறது அது அவங்களுடைய விருப்பம். இது காளை விருப்பப்பட்டு வரல.
சரி, இது விஷயமா மத்திய அரசு ஏதாவது அவசர சட்டம் இயற்றினால் தங்கள் அமைப்பு இது தொடர்பாக எவ்வாறு அடுத்த நடவடிக்கைக்கு செல்வீர்கள்?
That would be preempting the issue. மத்திய அரசு அந்த மாதிரி ஏதான பண்ணிட்டுனா அதுக்கப்புறம் நாங்க என்ன செய்யணுமோ செய்யணும். செய்யாதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
ஆடியோ கேட்டிங்களா? இதில் இன்னொரு வீடியோ ஒன்று தர்றேன். அந்த வீடியோவில் இவ என்ன சொல்கிறான்னு கேளுங்க. இதே வாய் எப்படி மாற்றி பேசுதுன்னு கேளுங்க.
If on Hindu Bhumi, you can have a secular constitution, but this is Hindu Bhumi. If on Hindu Bhumi, you can have a secular constitution, but this is Hindu Bhumi. If on Hindu Bhumi, you can have a secular constitution, but this is Hindu Bhumi. A nation cannot be secular. A government can be secular and administration can be secular. This is Hindu Bhumi. This is the Hindu nation. And Hindus are eighty percent of the population. If a government will not protect Hindu religious sensibilities, then Hindus have to protect themselves. Hindus have to deal with those people who are offending and insulting Hindu religious sensibilities.
On Hindu Bhumi, there are no Hindu terrorists. Hindus who are compelled, who are forced to protect themselves, their religion and their customs and traditions are only doing their dharmic duty.